கடைசி விவசாயி படத்தில் நடிச்சிருந்த நல்லாண்டி ஐயா தான் நடித்த கடைசி விவசாய படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே இறந்துட்டாரு. நல்லாண்டி ஐயாவோட மனைவி செவனம்மா தன்னோட கணவரை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கணவர் விவசாய வேலை தான் பார்க்குறாங்க. பாத்தி எட்ட போவாங்க, உழுவாங்க, தண்ணி அரைப்பாங்க, பரம்படிப்பாங்க, வண்டிக்கு போவாங்க, உழவாட்ட போவாங்க, நல்லது கெட்டதுன்னு எல்லாம் பார்ப்பாங்க ஊருக்குள்ளே. ஒரு நாள் கிருகிருன்னு வருதுன்னு கீழே விழுந்தாரு. ஒரு ஆறு மாதம் மதுரை உசிலம்பட்டின்னு ஆஸ்பத்திரிக்கு எங்கே எங்கேயும் எடுத்துகிட்டு பார்த்தோம், முடியல. ஒரு நாள் எங்களை எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாங்க. நல்லாண்டி ஐயாவோட மகள் மொக்கத்தாயி, எங்கள் அப்பா கடைசி விவசாயி படம் வாய்ப்பு கிடைக்கும் போது காலம் போன கடைசியில் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு போவார். எங்கள் அப்பா தான் அஞ்சு மக்களையும் ஆளாக்குனாரு பேரம்பேத்தின்னு. கடைசி விவசாயி படத்தை உசிலம்பட்டி மலையாண்டி தேட்டரில் பார்க்கும்போது எங்கள் அப்பாவோட நடிப்பு நிஜமாவே இருந்துச்சு. படத்தில் எங்கள் அப்பாவை பார்த்ததும் எங்கள் நெஞ்சே தாங்கலை. எங்கள் அப்பா நல்லா நடிகர்னு டெல்லியில் நேஷனல் அவார்டு கொடுக்குறாங்களாம், அதை வாங்க போகணும். சொந்த ஊரான உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்கிற பெருகாமநல்லூர் கிராமம் தான் நல்லாண்டி ஐயாவோட சொந்த ஊர். நல்லாண்டி ஐயா சொந்த ஊரில் நூறு நாள் வேலை செய்யும் போது தான் காக்கா முட்டை படத்தோட இயக்குனர் மணிகண்டன் கடைசி விவசாய படத்துக்கு தேர்வு செய்திருக்கிறார். கடைசி விவசாய படம் முதல் முறையாக ரிலீஸ் செய்து அறிவிக்கும் போது கொரோனா வந்துருச்சு. நல்லாண்டி ஐயா இருக்காரு. கடைசி விவசாய படம் ரிலீஸ் ஆக ரெண்டு வருஷம் இருந்த இடைவெளியில நல்லாண்டி ஐயா இறந்திருக்கிறாரு.